உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தயவு செய்து இந்த ஸ்வீட்ஸை செஞ்சிடாதீங்க. ஏனென்று இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த ஸ்வீட்ஸோட பேர் வந்து பால் லட்டு. லட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் பால் லட்டு கேள்விப்படல தானே. பாலை திரைய வச்சு செய்கிறதுனால இதுக்கு பேர் வந்து பால் லட்டு. அதுக்கு நமக்கு அரை லிட்டர் பால் தேவை. நீங்கள் ஒரு லிட்டர் பாலும் எடுத்துக்கொள்ளலாம். நான் அரை லிட்டர் பாலில் தான் வந்து இந்த பால் லட்டு வந்து செய்கிறேன். ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பாலை எடுத்து அந்த பால் நல்லா கொதித்ததும் நீங்கள் அந்த பாலில் அரை மூடி எலுமிச்சம்பழ சாற்றை சேர்த்து லோ ஃப்ளேமில் நல்லாவே வந்து நீங்கள் கிளறி விடணும். கிட்டத்தட்ட நம்ம பன்னீர் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஆனால் இதில் நம்ம வந்து தண்ணீரை பிரித்து எடுக்க போகிறது கிடையாது. அரை மூடி எலுமிச்சம்பழ சாற்றை பிழிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை வந்து கிளறி விட்டுக்கொள்ளுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. தயவு செய்து ஃப்ளேமை வந்து கூட்டி வச்சிருக்க வேண்டாம். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கொண்டே இருங்க. இதில் இருக்கிற தண்ணியை நீங்கள் வந்து பிரித்து எடுக்கக்கூடாது. தண்ணி நல்லா சுண்டி கொஞ்சமாக குறையும் வரைக்கும் நீங்கள் மெல்ல மெல்லவாக கிளறி விட்டுக்கொண்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பால் லட்டு வந்து நல்ல ருசியாக வரும். இந்த மாதிரி நல்லாவே உங்களுக்கு தண்ணீரெல்லாம் பிரிஞ்சு அந்த பால் வந்து சுண்டி நல்லா வரணும். வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து அரை கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கொள்ளுங்க. நாட்டு சர்க்கரைன்னா இன்னும் சிறந்தது. சர்க்கரை நல்லாவே கரைஞ்சி வர்ற ஸ்டேஜில் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. ஏலக்காவினுடைய தோல் இல்லாமலுக்கு அதனுடைய விதைகளை மட்டும் தட்டி நல்லா பவுடராக்கி அதையும் சேர்த்து கொள்ளுங்க.
ஏலக்காய், நாட்டு சர்க்கரை எல்லாமே பாலோட மிக்ஸ் ஆனதும் ஒரு தேக்கரண்டி அளவு நெய் சேர்த்து கிளறி விட்டுக்கொள்ளுங்க. அதிகமாக நெய்யும் நமக்கு தேவையில்லை. ஒரு தேக்கரண்டி அளவு நீங்கள் நெய் சேர்த்தாலே தாராளமாகும். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, சின்ன பிள்ளைங்க உங்கள் வீட்டில் இருக்காங்கண்டா தயவு செய்து இந்த ஸ்வீட்ஸை செஞ்சிடாதீங்க. ஸ்வீட்ஸ் செய்கிறதுக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா உருண்டை கொஞ்சமாக தான் பிடிக்கக்கூடிய மாதிரிக்கு இருந்தது. உருண்டையாக முதலே எல்லாம் வாய்க்குள்ளே போட்டுட்டாங்க. கை பொறுக்கக்கூடிய சூடு வந்ததும் நீங்கள் இந்த பால் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு விரும்பின அளவு உருண்டையாக பிடிச்சி எடுத்துட்டிங்கன்னா பால் லட்டு தயார். மிகவும் ருசியான இந்த பால் லட்டு தயவு செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.